தான் வாங்கியிருக்கேன். அதுக்காகத்தான் சொல்ல வந்தேன். நிறைய பேருக்கு பரிசு கொடுத்துருக்கிறேன். நான் ஒரே ஒரு பரிசு, நான் ஸ்கூல்ல படிக்கிறப்போ, குழந்தைகள்லாம் கவனிங்க, ஸ்கூல்ல படிக்கிறப்போ பாஸ்கெட் பால் டீம்ல டிஸ்ட்ரிக்ட்ல ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கினேன். டீமுக்கூட எனக்கும் அந்த பிரைஸ் கிடைச்சது. அந்த பரிசை வச்சு நீங்க உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், கமலஹாசன் சினிமா நடிகர், அவங்க அப்பா அப்பா எங்க பகுதி எம்எல்ஏ. அவரு அந்த டீச்சர் ட்ரைனிங்க்கு செலெக்ஷன் கமிட்டியில இருந்தாரு. இந்த மெடலை பார்த்துட்டு டீச்சர் ட்ரைனிங்க்கு என்ன செலக்ட் பண்ணாங்க. அந்த ஒரு மெடல் எனக்கு ஆசிரியர் பயிற்சிக்கு தேர்ந்தெடுத்து ஆசிரியராகவும், அதற்கப்புறம் உடற்கல்வி ஆசிரியர். முப்பது வயசுல நான் சென்னைக்கு வந்தேன். சென்னையில வந்து உடற்கல்வி ஆசிரியராக பணி செய்தேன். அதுக்கு அப்புறம் குழந்தைகள்லாம் கவனிங்க, அதுக்கு அப்புறம் பதினைந்து ஆண்டுகள் தொடர்ந்து வேலை செஞ்சுக்கிட்டு முப்பதுல இருந்து ஐம்பத்தோரு வயசு வரை படிச்சுக்கிட்டே இருந்தேன். பிஎடு, பிஏ, எம்பிஎடு, பிஎடுன்னு ஐம்பத்தோரு வயசுல தான் நான் எம்பிஎட் டிகிரி ஒய்எம்சிஏ காலேஜில் வாங்கினேன். இது எதுக்கு சொல்றேன்னா, சின்ன குழந்தையிலிருந்து நாம் சாகிறது வரை படிச்சுக்கிட்டே இருக்கலாம். சில பெற்றோர் குழந்தைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி விட்டுறாங்க. சில ஸ்டேட்ல நான் பார்த்திருக்கிறேன், பெற்றோர்கள் முதிர்ந்த வயதுல எழுத படிக்க தெரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா குழந்தைகளுக்கு நம்ம முன்னுதாரணமா இருக்கணும்னு சொல்லி. ஒரு சின்ன சம்பவத்தை சொல்லிட்டு நான் சுருக்கமா முடிச்சுக்கிறேன். பெற்றோர்களுக்கு இந்த காலத்துல எவ்வளவு பொறுப்பு இருக்குன்னு மெர்லின் டீச்சர் சொன்னாங்க. இப்பொழுது நம்ம ஒரு காலத்துல இந்த விஷயமெல்லாம் குழந்தைகள்கிட்ட சொல்லக்கூடாது, பேசக்கூடாது, அது ஒரு மாதிரி அப்படின்னு இருந்ததை இன்னைக்கு எவ்வளவு அதற்கு முக்கியத்துவம் இருக்கிறது என்பதை ரொம்ப தெளிவா சொன்னாங்க பெற்றோர். இதை அடிக்கடி சொல்லணும். எங்க சொந்தக்கார வீட்டுல தூத்துக்குடியில ஒரு அம்மாவுக்கு ஆபரேஷன் ஆகி நான் பார்க்க போயிருந்தேன். அவங்க ஹஸ்பண்டு கலெக்டர் ஆபீஸ்ல வேலை செஞ்சவர் மயங்கி விழுந்துட்டாரு. டாக்டர்கிட்ட போய் ரொம்ப கடுமையான ட்ரீட்மெண்ட் எடுத்தப்போ டாக்டர் அவர்கிட்ட கேட்கிறாரு, நீங்க ஆர்மிக்கு போன பிறகுதான் இந்த பழக்கம் இருந்ததா அப்படின்னு. இல்ல இல்ல, எங்க அப்பாவுடைய பழக்கம், அவரு அவரை பார்த்து நான் ஏழாம் வகுப்பு படிக்கிறதுல இருந்தே இந்த பழக்கத்தை நான் கத்துக்கிட்டேன். என்ன பழக்கம்? குடிக்கிற பழக்கம். ஏழாம் வகுப்புல இருந்து ஆரம்பிச்சு அவர் ஆர்மியில வயசாகி படிச்சு ஆர்மியில பதினெட்டு வருஷம் சர்வீஸ் முடிச்சுட்டு வந்து இப்போ ரெண்டு குழந்தைகளுக்கு தந்தை. அவர் சொல்றாரு, எங்க அப்பாவை பார்த்தா நான் குடிக்க கத்துக்கிட்டேன். இப்ப பெற்றோர்களுக்கு எவ்வளவு பொறுப்பு இருக்குன்னு பாருங்க. நம்ம செய்யக்கூடிய வீட்டில் நடந்துக்கிறக்கூடிய காரியங்கள் எல்லாம் நம்மளுடைய குழந்தைகளை பாதிக்கும். ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. குழந்தைகளுக்காக சில பழக்க வழக்கங்களை தியாகம் பண்ணுங்க. இன்னைக்கு நீங்க பார்த்திருப்பீங்க, எவ்வளவு முயற்சி எடுத்து எவ்வளவு நிகழ்ச்சிகளை இந்த குழந்தைகளை வச்சு இந்த டீச்சர்ஸ் செய்ய வச்சிருக்காங்க.
நான் டெய்லி இந்த ஸ்கூலுக்கு போறேன், சாயந்தரம் பிராக்டிஸ் பண்ண, பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்க. அப்போ இவ்வளவு அருமையா எல்லாரையுமே கிட்டத்தட்ட பங்கேற்க வைத்து அவர்கள் இந்த குறுகிய காலத்துல இத ஒரு நிகழ்ச்சியை பெரிய அளவுல, இதே ஸ்கூல் காலேஜ்லன்னா அந்த கேம்பஸே ஃபுல்லா இருக்கும், அவ்வளவு கூட்டம் இருக்கும். ரொம்ப அருமையா நடத்தினாங்க நிகழ்வுகளை. அப்போ எவ்வளவு எஃபர்ட் எடுக்கிறாங்க ஸ்கூல்ல டீச்சர்ஸ். இப்போ பேரண்ட்ஸ் இதுல ஒரு பத்து மடங்காவது நம்ம இந்த பிள்ளைகளுக்கு ஏமா என்ன சொல்லி கொடுத்தாங்க, என்ன படிச்சீங்க, என்ன நல்ல பழக்க வழக்கங்கள் சொல்லி கொடுத்தாங்க, இன்னைக்கு என்ன வீட்டு பாடம் எழுதுன, உன் நோட்டை கொடு, ஏதாவது பார்த்துருக்கீங்களா? ரொம்ப பொறுப்பா இருக்கணும். நிறைய பொறுப்பா இருந்தா தான் நாம் குழந்தைகளை நம்ம என்ன செய்யலாம், வாழ்க்கைக்கு தகுதியானவர்களா ஆக்கலாம். இந்த காலத்துல ரொம்ப காம்படிஷன் சொல்ல முடியாது. படிச்சு கவர்மெண்ட் உத்தியோகம் ஆகித்தான் பிழைக்கணும்னு இல்லை. நம்ம குழந்தைகள் நல்ல உடல் நலத்தோட மன நலத்தோட தைரியமா இருந்தாங்கன்னா பொழைச்சுக்குவாங்க. நீங்க பாக்குறீங்க எவ்வளவோ பேர் ரோட்டு கடை, பிசினஸ், படிச்சவங்க எவ்வளவோ விதமா பொழைச்சுக்கலாம். அரசு உத்தியோகம் பார்த்துதான் பொழைக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த தைரியத்தை நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டியது பெற்றோர் கடமை. நல்லா படிக்க வைங்க, அரசு உத்தியோகம் கண்டிப்பா கிடைக்கும், ஏதாவது உத்தியோகம் கிடைக்கும். கம்பெனிகள் நிறைய I T company இருக்குது. சின்ன குழந்தையிலேருந்தே நீங்க பிள்ளைகள் மேல கேர் எடுத்து நீங்க இது பண்ணீங்கன்னா கண்டிப்பா நம்முடைய குழந்தைகளுக்கு நல்ல எதிர்காலம் கிடைக்கும். சில சமயங்கள்ல நமக்கு சோர்வு கூட வரும். எங்க வீட்லயும் ரெண்டு குழந்தைகளை நான் சின்ன குழந்தையிலேருந்து வளர்க்குறேன். ஆறு மாச பேபியில இருந்து ரெண்டரை வயசு குழந்தையில வளர்க்குறேன். நல்லா வந்ததுங்க. இப்ப டுவெல்த் ஸ்டாண்டர்ட் ரெண்டு பேரும் சட்டையே பண்ணாதங்க. ஆனா அதுக்காக நான் ஒதுக்கிறது இல்லை. எனக்குன்னு பொறுப்பு இருக்கு இல்லையா? நம்மளுடைய நடைமுறை, நம்முடைய செயல்கள் அதற்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கணும். அவர்களுக்கு என்ன தேவையோ அதுக்காக நான் சொன்னபடி கேட்கல, உனக்கு அது கிடையாது இது கிடையாது, உனக்கு கண்டிப்பா அப்படின்னு நம்ம சொன்ன பிரயோசனமே இல்லை. அவர்கள் மனசுல ஏற்றுக்கொள்ளத்தக்க விதத்தில் நம்ம நடந்துக்கணும். நடந்து அவர்களை சந்தோஷமா வச்சிருங்க, அவர்கள் கண்டிப்பா புரிஞ்சுக்குவாங்க. நல்ல பழக்க வழக்கங்களை திரும்ப திரும்ப சொல்லுங்க, சொல்லிக் கொடுங்க. எங்க வீட்டுல வாடகைக்கு ஒரு டாக்டர் இருந்தார். அவர் நல்ல நாள்ல அவரு, அவர் மனைவி, அவர் குழந்தை எல்லாரும் வந்து விஷ் பண்ணுவாங்க. அவர் மனைவி டாக்டரேட் பண்ணவங்க, நெடுஞ்சான் கிடையா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குவாங்க. நான் எங்க குழந்தைகளுக்கும் அதை பழகி கொடுப்பேன். பெரியவங்களை பார்த்தா காலை தொட்டு மரியாதை செய்யி, அந்த பழக்கம் உனக்கு வந்து மரியாதை கொடுக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை வளர்க்கும், பிற்காலம் வரை உனக்கு நல்லதா இருக்கும், நல்ல பழக்க வழக்கங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லி. அதனால குழந்தைகளை நான் இன்சிஸ்ட் பண்ணுவேன். இங்க வரும்பொழுது கூட குட் ஈவினிங் சொல்லு, வணக்கம் சொல்லு அப்படின்னு சொல்லி நான் போற இடங்களுக்கு சொல்லுவேன்.
ஆகையினால பெற்றோர்கள் பொறுப்போடு நடந்து நம்முடைய குழந்தைகளுக்கு ஆசிரியர்கள் பள்ளி எடுக்கக்கூடிய இந்த முயற்சிகளை நாம் அதை சக்சஸ்ஃபுல்லா கனி கொடுக்கக்கூடியதாக நாம் மாற்றப்பட்டு நம்மளுடைய கையில் தான் இருக்குது. இந்த இதுல குப்பையை கையாளுதல் டிராமா ரொம்ப அருமை. நான் சிஸ்டர்கிட்ட கேட்டேன், இந்த ட்ரெஸ் எல்லாம் வந்து வாடகைக்கு வாங்கல, ஏன்னா நான் வேலை செஞ்ச இடங்களெல்லாம் வாடகைக்கு போய் வாங்குவோம். அருமையா டீச்சர்ஸு இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸை அப்படியே போட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பண்ணி ரொம்ப அருமையா இருந்தது ட்ராமா. அதுல இன்னும் ஒரு தெளிவு என்னன்னா, இந்த காலேஜ் படிக்கிற பசங்க கூட அவ்வளவு ஸ்மார்ட்டா பேச மாட்டாங்க, அவ்வளோ அருமையா பேசுங்க. நல்லா பேசி இந்த டிராமாவில் அந்த கருத்தை வந்திருந்த உங்க பெற்றோருக்கு நல்லா புரியும்படியா செய்து கொடுத்தீர்கள். எப்படி குப்பையை நம்ம சேர்த்து ஒரே மூட்டையாக சேர்க்கறத விட அதை எப்படி கையாண்டு குப்பை இல்லாத சுற்றுப்புறத்தையும் வீடையும் நாம் பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ஒரு கெட்ட பழக்கம் உண்டு. எங்கேயாவது குப்பை இருக்குது, ரோட்ல இருக்குது, தெருவில் இருக்குது, புறம்போக்கில் இருந்தா கூட போய் ஆளுகளை கூலியை கொடுத்து நான் வேலை செய்வேன். அது ஒருத்தர் என் பக்கத்து வீட்டுக்காரர் என் மேல போலீஸ் கம்ப்ளைண்டா கொடுத்துட்டாரு, இவர் எங்க இடத்துல போது கேஸ் நடந்துட்டு இருக்கு, சுத்தம் பண்றாரு. நான் இருக்கிற வீட்டை சுத்தி இப்படி இருக்கு சார், என்ன செய்யுது சார்னு எஸ்ஐட்டு சொன்னேன். அது மாதிரி நாம் இருக்கக்கூடிய இடம் மட்டுமில்ல, சுற்றுப்புறகம், ரோடு, சாலை எல்லா இடத்தையும் நாம் சுத்தமாக வைத்திருக்க பழக வேண்டும். குழந்தைகளுக்கு அந்த பழக்கத்தை சின்ன வயசுல இருந்து சாக்லேட் சாப்பிட்டா பிஸ்கெட் சாப்பிட்டா கூட என்ன செய்யணும், அந்த பேப்பரை பையில வச்சுக்கணும். அங்க குப்பை தொட்டின்னு வச்சிருக்காங்க, அதுல வந்து போட்டுடணும். அப்ப நீங்க கேம்பஸ் வந்து கிளீனா இருக்கும். அதே போல அந்த டிராமா ரொம்ப நல்லா இருந்தது. நடனங்கள் ரொம்ப ரொம்ப சூப்பர். எல்லாமே மாஸ்டல், யோகா, சிலம்பம், எதையும் குறை சொல்ல முடியாது. எல்லா நிகழ்ச்சிகளுமே நன்றாக இருந்தது. உங்களுக்கு மீண்டும் என்னுடைய பாராட்டுகள், வாழ்த்துதல்கள். குறிப்பாக முயற்சி எடுத்த ஆசிரியர்களுக்கும் சொல்லிக் கொடுத்த ஆசிரியர்களுக்கும், இந்த விழாவை ரொம்ப சிறப்பாக நடத்தி சென்ற கமெண்ட்ரி கொடுத்த வர்ணனையாளருக்கும் மற்றும் மீண்டும் என்னை இந்த விழாவுக்கு அழைத்த நிர்வாகத்திற்கும் சகோதரிக்கும் மிகுந்த நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.